கடலையும் கடற்கரையும் வெளியாருக்கு விடமாட்டோம். எந்த கொம்பனுக்கும் விடமாட்டோம். மத்திய அரசுக்கும் விடமாட்டோம். மத்திய அரசுக்கும் விடமாட்டோம். மாசுபடுத்த விடமாட்டோம். அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. மத்திய உடைத்தெறிவோம். தடைகளை உடைத்தெறிவோம். மத்திய அரசே, மத்திய அரசே, கடலோர ஒழுங்குமுறை சட்டத்தை அமல்படுத்து. மத்திய விஞ்ஞானி சுவாமிநாதனை, விஞ்ஞானி சுவாமிநாதனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீனவர் நாங்கள் கண்டிக்கின்றோம்.
ஒரு மாபெரும் மீனவ சமுதாயத்தின் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒழுங்குமுறை அறிவிப்பாணை என்ற ஒரு ஆணையை பிறப்பித்தது. அந்த ஆணை கடற்கரையில் வாழக்கூடிய அந்த மீனவ சமுதாயத்திற்கு ஓரளவிற்காவது ஒத்துழைப்பதாக, அவருடைய வாழ்வுக்கு வழிகாட்டுவதாக அமைந்திருந்தது. இந்திய அரசாங்கம் இதுவரை நாம் கடற்கரையில் வாழக்கூடிய மக்கள், இந்திய நாட்டுடைய ஒட்டுமொத்த கடற்கரை பகுதிகள் 32,000 கிராமங்களில் கடலோர மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கடலோர மக்கள் நாம் சொல்லுகின்ற அடிப்படையில் இந்தியா தான் இந்த உலகத்திற்கு ஒரு தலை சிறந்த மூத்த ஒரு நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தமிழகம் மூத்த தமிழ் குடியை கொண்ட தமிழகம். இங்கெல்லாம் வாழக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பரம்பரை பரம்பரையாக அங்கே கடலோரத்தில் வாழ்ந்து கொண்டு நம்முடைய தாத்தா முப்பாட்டன், அவருக்கு முப்பாட்டன் போன்றவர்களெல்லாம் பாரம்பரியமாக அந்த கடற்கரையில் வசித்துக் கொண்டு கடலில் மீன் பிடித்துக் கொண்டு அதை வைத்து பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கூட அந்த பிழைப்பு முழுமையான ஒரு வாழ்வாதாரத்துக்கான பிழைப்பா என்றால் இல்லை. தினம் தினம் கடலுக்கு சென்றால் மீன் பிடித்து வருவது நிச்சயமா என்றால் இல்லை. அல்லது உயிரோடு திரும்புவதுதான் நிச்சயமா என்றால் இல்லை. இல்ல, உலக அளவில் ILO என்று சொல்லக்கூடிய சர்வதேச தொழிலாளர் நிறுவனம் இன்றைக்கு ஜெனீவாவில் கடந்த மாதம் ஒரு மாநாட்டை நடத்தினார்கள். அந்த மாநாட்டுடைய அறிக்கை இங்கே நமக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாநாட்டில் உலகம் முழுக்க வாழக்கூடிய மீனவர்கள் எப்படிப்பட்ட இன்னலுக்கு ஆளாகிறார்கள், அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது, அவருடைய உயிர் எந்த நேரத்திலும் எந்தெந்த வழியெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதெல்லாம் ஆராய்ந்து அதற்கென்று சில சட்டங்களை உருவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நீங்கள் புதியதாக கடற்கரை மண்டல மேலாண்மை அறிவிப்பாணை என்ற ஒரு ஆணையை கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு இந்த நாட்டுடைய விவசாய விஞ்ஞானி என்று சொல்லக்கூடிய MS Swaminathan என்பவர் ஒரு அறிக்கை தயாரித்து உங்களிடம் வழங்கியிருக்கிறார்கள். MS Swaminathan என்பவர் அவர் விவசாய விஞ்ஞானி என்று போற்றப்பட்டார், விவசாய புரட்சிக்கு வித்திட்டவர் என்று போற்றப்பட்டார். ஆனால் நடந்தது என்றால் அவர் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி போற்றப்பட்டார். ஆனால் சமீப காலத்தில் சில ஆண்டுகளாக இந்தியா முழுவதும், மகாராஷ்டிரா மாநிலத்தில், ஆந்திர மாநிலத்தில், தமிழகத்தில் நீ எங்கு பார்த்தாலும் விவசாயிகள் கடன் தொல்லையால் செத்து ஒழிந்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான விவசாயிகள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் அந்த MS Swaminathan தான். இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து பகுதி விவசாயிகளும் பல்வேறு அரசியல் இயக்கங்களும் கடுமையாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவசாய விளைநிலங்களில் பறிபோகக்கூடாது. விவசாய விளைநிலங்களில் 1 ஏக்கர், அரை ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் என்று வைத்துக் கொண்டிருக்கூடிய அந்த விவசாயிகளிடமிருந்து பறித்து நீங்க வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த தொழில் அதிபரிடம் அந்த நிலத்தை தாரை வார்க்கிறீர்கள். அவர்களை சொந்தமாக்கி கொண்டு அவர்கள் 100 ஏக்கர், 200 ஏக்கர் என்று வளைத்து வைத்துக் கொண்டு அவர்கள் அதை ரியல் எஸ்டேட்டாக விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்து அவர் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் படுபாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் சொன்னார்கள். அதே போன்றுதான் இன்றைக்கு கடலும் கடற்கரையை சார்ந்த இடமும் மீனவருக்கு சொந்தம். 12 நாட்டிகல் மைல் என்று சொல்லக்கூடிய நாம் கடலுக்கு தொழில் செய்யக்கூடிய இடங்கள். மீனவ சமுதாயத்தில் சாதாரண விசைப்படகுகளிலும் சாதாரண படகுகளிலும் கட்டுமரங்களிலும் சென்று மீன் பிடிக்கக்கூடிய 12 நாட்டிகல் மைல் என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களை எல்லாம் மேலை நாட்டு கம்பெனிகளுக்கு, தொழிற்சாலைகளுக்கு, தொழிற்சாலை கழிவுகளை இறக்குமதி செய்வதற்கு அல்லது துறைமுகங்கள் கட்டி அதன் மூலமாக மேலை நாட்டு அதிபர்கள் வாழ்வதற்கும் அல்லது சுற்றுலா விடுதிகளை அமைப்பதற்கு, ரெசார்ட் என்று சொல்லக்கூடிய உல்லாச விடுதிகளை உருவாக்குவதற்கும் இன்றைக்கு அதை தாரை வார்ப்பதற்காக அந்த சட்டத்தில் எழுதியிருக்கிறது. இந்த நிலைமை நாம் எதிர்க்காமல் விட்டோம் என்றால் எதிர்காலத்தில் கடற்கரை பகுதி முழுக்க கடற்கரை பகுதி நாம் விரட்டப்படுவோம், அனாதைகளாக விரட்டப்படுவோம். டெல்லியிலிருந்தோ பம்பாயிலிருந்தோ மகாராஷ்டிராவிலிருந்தோ குஜராத்திலிருந்தோ வரக்கூடிய ஒரு தொழிலதிபர் அங்கே ஒரு விடுதியை கட்டிக் கொள்ளலாம். அந்த விடுதியிலிருந்து கடற்கரை உல்லாசமாக அவர் ரைடு என்ற பெயரில் செல்வதற்கு அல்லது அவர் குறுக்கே நெடுக்கே சென்று விளையாடுவதற்கு, நீர் விளையாட்டு விளையாடுவதற்கோ அல்லது சிறு சிறு கப்பல்களை வைத்து விளையாடுவதற்கோ எதற்கு வேண்டுமானாலும் அவர்களுக்கு அனுமதி அளிக்க முடியும். அந்த அனுமதிக்கு பிறகு மீன் பிடிக்க செல்லக்கூடிய என்றால் அங்கே அவர்களுக்கு குறுக்கே செல்லக்கூடாது என்ற உத்தரவையும் அந்த மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அமைப்புகளும் பிறப்பிக்கக்கூடிய அபாயம் அந்த அறிவிப்பாளர் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி அவர் கடலில் சென்று மீன் பிடிக்க முடியாத அளவுக்கு கடல் வேறு யாருக்கும் லீசுக்கு விடப்படும், குத்தகைக்கு விடப்படும், வாடகைக்கு விடப்படும், அல்லது அவருக்கு அத்தனை விதமான அனுமதிகள் வழங்கப்படும். இப்படி கடற்கரையும் கடலையும் நாம் ஆண்டாண்டு காலமாக நம்முடைய மூதாதையர்கள் பரம்பரை பரம்பரையாக வயிற்று பிழைப்புக்காக பிழைப்பு நடத்தி வந்தது கடற்கரையும், குடியிருப்பதற்காக குடிசை வீடுகளை வாழ்ந்து கொண்டிருக்கூடிய அந்த கடற்கரை மணல் பகுதியும் ஆண்டாண்டு காலம் வாழ்ந்தால் கூட நமக்கு கூட இன்றைக்கு அவர் பட்டா கொடுக்கவில்லை. கடற்கரை மண்டல மேலாண்மை அறிவிப்பாணையை மத்திய அரசு கொண்டு வந்து குறித்துக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு அதை எதிர்ப்பதற்கான ஒரு கட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம்.
எம்ஜிஆர் கூட ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம் என்று பாடியிருக்கிறார்.
பகுதியை மேலாண்மைப்படுத்துவதில் உங்களுக்கு என்ன அக்கறை வேண்டியிருக்கிறது? கடலோர பகுதியை சுத்தப்படுத்தி கடலோர பகுதியிலே வருகின்ற வெளிநாட்டிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளை கொண்டு வருமானத்தை பெருக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை வேண்டுமானால் கூட செய்யலாம். ஆனால் இருக்கின்ற உயிர்வாழ்வு ஆதாரத்தை அழித்துவிட்டு அங்கே வெளிநாட்டுக்காரனை கொண்டு வந்து குடியமர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவை அடிமைப்படுத்துகின்ற நிலைக்கு போய்க் கொண்டிருக்கிறது என்பது.
பனிப்பாறைகள் இமயமலையிலே 15 பனிப்பாறைகளை காணவில்லை. பனிப்பாறை குளோபல் வார்மிங் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே வெப்பமண்டலம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த தினம் மழை, பனி மழை உருகி கடல் மட்டம் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. கடற்கரை இத்தனை கிலோமீட்டருக்கு அந்தாண்டதான் பில்டிங் கட்டணும்னு ஒரு கணக்கு இருக்கு. ஆனால் அதையெல்லாம் மீறி சட்டத்திற்கு புறம்பாக கட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் மீனவர்களை பாதுகாக்க, அங்கிருக்கின்ற சிறு விவசாயிகளை பாதுகாக்க இப்படிப்பட்ட சட்டத்தை மத்திய அரசு வாபஸ் வாங்க வேண்டும், கொண்டு வரக்கூடாது. கடற்கரை மேலாண்மை சட்டம் தேவையில்லை. அதற்கு முன்னால் இருக்கின்ற 91 போடப்பட்ட அந்த சட்டம் தொடர வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை, இந்த விழிப்புணர்வு ஆர்ப்பாட்டத்தை மக்கள் மத்தியில் நடத்தி கொண்டிருக்கின்ற திருவாரூர் tamilnadu உலக பாதுகாப்பு மையத்திற்கும் நம்முடைய கடலோர பாதுகாப்பு மையத்திற்கும் மனமார்ந்த புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இதற்காக பல்வேறு இயக்கம் நடத்துகின்ற அனைத்து அமைப்புகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
கடல் ஓரங்களை, கடற்கரைகளை இந்திய மேலாண்மை அரசு ஒரு மேலாண்மை சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலம் பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் பகாசார கம்பெனிகளுக்கும் தாரை வார்த்து கொடுத்து அதன் மூலம் மீனவர்களுடைய வாழ்வாதார உரிமைகளை பறிக்கின்ற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரியில் இருக்கின்ற அமைப்பும் திருவாரூர் அமைப்பும் இணைந்து தஞ்சாவூர் மாவட்டம், நாகை மாவட்டம் மற்றும் பல மாவட்டங்களிலே, திருவாரூர் மாவட்டம் போன்றவர்களிலே இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகின்றோம். அரசுக்கு இது எட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே.
இந்த கடற்கரை ஓரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மீனவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை விளைவிக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு மத்திய அரசு ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. ஒவ்வொரு திட்டமும் வர வேண்டும் என்றால் அந்த பகுதி மக்களுக்கும் அந்த சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த திட்டங்கள் இருக்க வேண்டும். ஆனால்
2004ஆம் ஆண்டில இந்த ஆழிப்பேரலைக்கு பின்பு மைய அரசு வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan தலைமையிலே ஒரு கமிட்டி அமைத்து இந்த கடற்கரை ஒழுங்காற்று சட்டம் என்பதனை கடற்கரை மேலாண்மை சட்டமாக மாற்றி சில பரிந்துரைகளை முன்வைக்கின்றது. அந்த பரிந்துரையானது அந்த கடற்கரையில் பன்னாட்டு கம்பெனிகளுக்கும்
உலக பணக்காரர்களுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் தாரை வார்க்கின்ற ஒரு பரிந்துரை செய்திருக்கின்றது. கடல் என்பது மீனவருடைய வாழ்வும், கரை என்பது அனைத்து மக்களுடைய உரிமை என்பதை நிலைநாட்டும் பொருட்டு கடற்கரை என்பது அனைத்து மக்களுடைய சொத்து, அது கடற்கரையாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கில இந்திய தேசத்தில் இருக்கின்ற அனைத்து சமூக ஆர்வலர்களும் இயற்கை நலத்தை விரும்புபவர்களும் இந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்கின்ற வகையிலே திருவாரூரில் இருக்கின்ற tamilnadu நுகர்வோர் பாதுகாப்பு மையமானது ஒருங்கிணைந்த தஞ்சை மண்டலத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றது. நேற்று திருவாரூரில் நடத்தியது இன்றைக்கு தஞ்சையிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த சட்டத்தை, கடற்கரை மேலாண்மை சட்டத்தை முழுமையாக கைவிடப்பட வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு நடைபெறுகின்றது.
மனித உரிமையை பாதுகாக்க வேண்டிய இந்த மத்திய அரசு நிச்சயமாக அப்பகுதியில் வாழக்கூடிய அந்த மீனவர்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். அவர்கள் அங்கேயே வாழ்வதற்கு இந்த மத்திய அரசு ஒரு வழிவகை செய்ய வேண்டும். அவர்கள் அங்கே வாழ வேண்டுமானால் அவர்களுடைய குலத்தொழிலாகிய அந்த மீன்பிடித்தல் தொழிலை அவர்கள் அங்கே மேற்கொள்ள வேண்டும். மேற்கொள்ள வேண்டுமானால் இந்த சட்ட திருத்தங்களை நடைமுறைப்படுத்தாமல் இந்த அறிவிப்பாணை 2008 மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும்.
இந்த சட்டத்துடைய பேரு கடல் வள மேலாண்மைன்னு. அந்த சட்டத்துலதான் மேலாண்மை இருக்க ஒழிய அந்த மக்களுக்கு எந்த ஒரு மேலாண்மையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தனியாருக்கு கொடுக்கறதுனால அரசுக்கு நிறைய லாபம் வருது, இல்ல அந்த கழிப்பு விடுதியெல்லாம் கட்டுறதுனால நிறைய அரசுக்கு லாபம் வருதுன்னு சொல்றாங்க. கண்ணை விட்டு சித்திரம் வாங்கினா அது எப்படி புண்ணியப்படுமோ? இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் பாதிச்சு நீங்க லாபத்தை வாங்கி இந்த அரசு என்ன பண்ண போகுது?
எதற்காக இந்த முச்சந்தியில் இன்று பேச வேண்டும் என்பதற்கெல்லாம் பல விளக்கங்களை உங்களிடத்தில் தந்தார்கள். சாமிநாதன் யாரு? அவர் பெரிய ஒரு அறிவாளியாம். சாமிநாதன் மக்களுடைய பொருளாதாரத்திலையும் அவங்க ஜீவாதாரத்திலையும் ஒழிப்பதற்காகவே ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிச்சாராம். கடலை இருக்கிற மீனவர்களை எல்லாம் தூக்கி வெளியில எறிஞ்சிட்டு நல்ல சொகுசு பங்களா, கடல்ல வந்து அந்த சுற்றுச்சூழத்தை பாதிக்கின்ற அளவில் சுகாதாரத்துக்கு இருக்கக்கூடிய காடுகளை எல்லாம் அழிச்சு அதற்கு பல கட்டடங்களையும் பலவிதமான தொழிற்சாலைகளையும் கடலை வந்து அந்நியருக்கு வார்த்தை கொடுக்கறதுக்கு பல சட்டத்தை அவர் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறார் எம் எஸ் சாமிநாதன். அந்த சாமிநாதனுக்கு வேற எதுவுமே தெரியாது. ஏன் தெரியல? ஏன் இந்த வேப்பங்கொட்டையை பத்தி தெரியல அவனுக்கு?
அந்த சாமிநாதனுக்கு இந்தியாவில தயார் பண்ண வேப்பங்கொட்டையை பத்தி தெரியல. இந்த வேப்பங்கொட்டையினுடைய சக்தி என்னன்னு தெரிஞ்சு அமெரிக்காக்காரன் எடுத்துக்கிட்டான். அதை புத்தகத்தை என்ன வேப்பங்கொட்டை வேணும்னாலும் அவன்கிட்ட கேட்கணும். இந்த கடல்ல வாழ்கின்ற மீனவர்களை அழிக்கணுமா? அவங்க எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு இதை மற்றவர்களுக்கு தாரவாத்து கொடுக்கணுமா அந்த நாட்டை? ஏன் நாளை வந்து இந்த கடலோர உலகத்துல வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு பெரினார் கடற்கரை, மன்னார்குடியில, இது மெட்ராஸ்ல. அந்த கடற்கரையில நான் போய் காத்து வாங்கணும்னு போய் உட்காந்தாக்கா அப்புறம் காசு கொடுத்துட்டு தான் நான் உள்ளார போகணும். வாழ்கின்ற மீனவர்களை காப்பாற்ற வேண்டும். அவருடைய ஜீவாதாரத்தை ஒழிப்பதற்கு நம்ம எதிர்ப்பு கொடுக்க வேண்டும். அதே இடத்தில் அவர் வாழ வேண்டும். சட்டம் மீறி கட்டப்பட்ட கட்டடங்கள் அனைத்தையும் இடித்தெறிய வேண்டும். இந்த சட்டத்தை தூள் தூளாக்க வேண்டும். மத்திய சர்க்கார் இந்த எம்.எஸ். சாமிநாதன் அறிவித்து கொடுத்த பணத்தை அதை அப்படியே எரிக்க வேண்டும். அந்த சட்டத்தை அதை எதை எழுதி அதை எடுத்து எரிச்சிடணும். இப்படியெல்லாம் செய்யறதுக்கு பல வழியில் நாம் தீர்மானம் கொடுக்க வேண்டும். முதுகெலும்பை முழித்த மீனவர்களுடைய முதுகெலும்பையும் வாழ்வாதாரத்தையும் கொன்றி குதி தோண்டு பிடிச்ச இந்த எம்.எஸ். சாமிநாதனை விடக்கூடாது. அந்த எம்.எஸ். சாமிநாதனை விடக்கூடாது. இந்த சாமி தான் போகணும் இங்க.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. கடற்கரை மேலாண்மை சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ்.
கடற்கரை மேலாண்மை சட்டம் என்பது ஒரு சில அடிப்படை கேள்விகளை இங்கே எழுப்புகிறது. அங்கே என்ன நடக்கிறது நீ மேலாண்மை செய்வதற்கு? உன்னை தாண்டி அல்லது நீ எதை கொடுத்தோ அங்கே மேலாண்மை செய்வதற்கு? மேலாண்மை என்ற சொல்லே நாம் எதை உருவாக்குகிறோமோ அதை நிர்வாகம் செய்வதுதான். அந்த இயற்கையில் இந்த அரசாங்கத்தின் பங்களிப்பு என்ன? அங்கே இயற்கையாக அமைந்திருக்கும் இயற்கை சூழலை அண்டி வாழும் மக்களை அழித்தொழித்து நீங்கள் எதை புதிதாக உருவாக்கப் போகிறீர்கள்? இதுவரையில் கண்டுகொள்ளப்படாமல் இருந்த மீனவ மக்களை நோக்கி இந்த அரசு தாக்குதல் தொடுத்திருக்கிறது. இது அழித்தொழிப்பு வேலை என்பதுதான் நாம் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். உலக நாடுகள் அனைத்து நாடுகளும் இங்கே உதவிக்கரம் நீட்டியும் தங்களுடைய மிஷனரிகளை அனுப்பி உதவி செய்தும் இன்னும் அரசாங்கம் அந்த tsunami நிவாரண பணிகளை முடிக்காத ஒரு சூழலாக இருக்கிறது. இதை விட ஒரு தேசிய அவமானம் இது போன்று வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுக்கு வேற என்ன இருக்க வேண்டும்? tsunami மேலாண்மையே உங்களால் சரியாக செய்ய முடியாத பொழுது நீங்கள் வேற எதை மேலாண்மை செய்ய போகிறது? இதை ஏறத்தாழ இது வந்து ஒரு மேலாண்மை சட்டம் என்பதை விட இது ஒரு வர்த்தக சட்டம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இந்திய அரசாங்கம் அந்த மீனவ மக்களுக்கு இது ஏன்னா பிரச்சனை என்பது இப்போது அங்கே இருக்கும் மீனவர்களை பற்றி, மீனவ மக்களை பற்றி என்பதனால் கேட்கிறேன். இன்று வரையில் எத்தனை மீனவ கிராமங்களுக்கு அடிப்படை வசதிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன? எத்தனை மீனவ கிராமங்களில் அங்கே ஆரம்ப சுகாதார நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன? எத்தனை மீனவ கிராமங்களில் அங்கே ஆரம்ப பள்ளியாவது இருக்கிறது? சோ இவர்களுக்கெல்லாம் இத்தனை வருடங்களாக எந்த விதமான வசதியும் செய்து கொடுக்காமல் இன்று அவர்களிடம் இருக்கும் என்ற வாழ்வாதாரத்தை பிடுங்கு நீங்கள் நினைக்கும் பொழுது நீங்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்களா அல்லது இந்த நாட்டில் பிறந்தவர்களா என்று மீண்டும் ஒரு கேள்வியை கேட்க தோன்றுகிறது. இரண்டாவது சுதந்திர போர் என்றுதான் இதை சொல்ல வேண்டும்.
கடலோர பகுதி மேலாண்மை அறிவிப்பாணையை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற இந்த முயற்சியானது ஏன், எதற்காக?
அந்த சட்டம் வந்தால் என்னென்ன பாதிப்புனாக்கா மீனவ சமுதாயத்துக்குன்னா, இப்போ வந்து மீனவ சமுதாயத்தை கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டருக்கு வந்து அப்புறம் போயிடும் வெளியே. இது வந்து அரசே கையகப்படுத்தும். 25 கிலோமீட்டருனாக்கா இப்போ எங்க pondy இருக்குன்னு வச்சுக்கோங்க, 25 கிலோமீட்டர்னாக்கா நீங்க மீன் மிஷன் போயிடணும்.
இந்த கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய ஆலோசனைகளின் பேரில், அவர்களுடைய பங்கெடுப்பின் பேரில் எந்த ஒரு காரியத்தையும் நாம் கடற்கரை பகுதியில செய்ய வேண்டும். அவர்களுடைய பங்கெடுப்பு இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் அரசாங்கம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு முழு பொருளை உள்ளடக்கிய ஒரு சட்ட முன்வடிவை 1991ஆம் ஆண்டு அரசு எடுத்தது. இறால் பண்ணைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ரசாயன பொருட்கள், தொழிற்சாலையிலிருந்து வெளியேறக்கூடிய ரசாயன கழிவுகள் இவைகள் வந்து கடலிலே கலக்கிறதுனால அந்த மீனினுடைய பெருக்கமானது குறைந்து இன்றைக்கு மனிதர்கள் வந்து ஒரு சில உயிரினங்களை காணவே முடியாது, பார்க்கவே முடியாது, அந்த கடலே சுத்தமா அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அரசாங்கமானது ஒரு கொள்கை ரீதியாக ஒரு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அதுல இருக்கக்கூடிய மக்களுடைய மேம்பாடு, மக்களுடைய நலன், மக்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்தி கடற்கரையில் இருக்கக்கூடிய இந்த வளங்களை எல்லாம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களுக்கும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு சமமாக இங்கே நம் உள்நாட்டிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களுக்கும் தாரை வார்ப்பதற்கு எதுக்கு என்ன தாரை வார்க்க போறாங்க? பெரிய தொழிற்சாலையை கட்டுவாங்க, பெரிய கேளிக்கை விடுதிகளை கட்டுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இறால் பண்ணைகளை இன்னும் அதிநவீனப்படுத்தி பயங்கரமா கட்டி வெளிநாட்டுக்கு ஆள வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. பெரிய மலையோர பகுதியிலே பெரிய அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. இது போல பெரிய மலைப்பகுதியில போயிட்டு அதுல இருக்க மக்கள் எல்லாம் வெளியேறு, உனக்கு நான் இங்க இடம் தர்றேன், இங்க இடம் தர்றேன், நீ இந்த இடத்த விட்டுரு, இது இந்த நோக்கத்துக்காக தேவைப்படுது. இன்னைக்கு நடைமுறையில இருந்துகிட்டு இருக்குது. கடலோர மக்களின் வாழ்வாதார உரிமைகளுக்கான கூட்டணி அப்படிங்கிற அமைப்புல இன்னைக்கு tamilnadu கடலோர பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் இணைந்து இந்த மக்களுக்கு இது மாதிரியான விழிப்புணர்வுகளை கொடுக்கணும், செய்திகளை கொடுக்கணும். எப்படி தெரியும்? பேப்பர்ல வந்து இன்னைக்கு இந்த மாதிரியான செய்திகள்லாம் எழுதுவது என்பது மிக அரிது. ஏதோ அங்கொன்று இங்கொன்று பேப்பர்ல எழுதுவாங்க. நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை நாம் தற்காத்துக் கொள்வதற்கு நாம் எடுக்கக்கூடிய ஒரு அதி முக்கியமான ஒரு நடவடிக்கை என்பதனை நீங்கள் அறிந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க அந்த கோரிக்கை எல்லாம் மிக தெளிவா கொடுத்துருக்கோம். 1999ஆம் ஆண்டு அது எப்படி வந்து இருந்துச்சு, அதுல என்னென்ன உரிமைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது, அதுக்கு இடையில எப்படி 2007ல வந்து கவர்மெண்ட் மறுபடியும் ட்ரை பண்ணாங்க, முயற்சி பண்ணாங்க, இந்த புதிய சட்ட முன்வடிவை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம மாதிரி மக்கள்லாம் திரண்டு போராடி நம்மளுடைய எதிர்ப்புகளை தெரிவித்ததால அப்ப அவங்க கொண்டு வர முடியல, அப்படியே வச்சுட்டாங்க. இப்ப என்ன ஆற போட்டு மறுபடியும் செய்யறாங்க, ஆற போட்டு ஆற போட்டு எப்படியாவது அவங்க அரசாங்கம் என்ன நினைக்கும், அவங்க நினைக்கிறதா? ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு வந்து சும்மா பொம்மைகளா தான் இயங்கிட்டு இருக்காங்க அரசாங்கம். அரசாங்கங்களை வந்து இன்னைக்கு பெரிய பண முதலைகள், நம்ம உள்நாட்டு முதலைகள், வெளிநாட்டு முதலைகள் எல்லாமே என்ன செஞ்சுருக்காங்க, இயக்கிக்கிட்டு இருக்காங்க. வீட்டு பிரச்சனை, ஊரு பிரச்சனை, அதையும் தாண்டி இப்ப நம்ம நாட்டு பிரச்சனை, தேச பிரச்சனை அப்படிங்கிற லைன்ல நம்ம போயிட்டு இருக்கோம். கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கருப்பு பேட்ச் அணிஞ்சு வீடுகள் எல்லாம் கருப்பு கொடி ஏற்றி இந்த போராட்டத்தை வந்து ரொம்ப தீவிரமா செய்ய இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம நம்மளுடைய உரிமையை வந்து நிலைநாட்டுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். புரியுதா?
காலங்காலமா வருஷ வருஷமா வந்து நம்ம பரம்பரை பரம்பரையா வந்து நம்ம இங்க குடியிருந்துட்டோம். இதை விட்டுட்டா நம்ம 25 கிலோமீட்டர் தூரம் போனாக்கா நம்ம எப்படி இருப்போம்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இது அரசு வந்து செய்ய போகுது வந்து. அதுக்கு தான் நீங்க வந்து உங்களோட கருத்தை நீங்க பதிவு பண்ணுங்க. அதுக்கு தான் நாங்க வந்து பதிவு எடுக்க தான் நாங்க வந்துக்கிறோங்க. நீங்க உங்க கருத்தை பதிவு பண்ணாதான் நாங்க போய் அரசுக்கு வந்து நாங்க நேரடியாகவோ இல்ல வந்து தபால் மூலியமாவோ இப்ப எல்லாரும் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்களா, கொஞ்சம் படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்தா உங்களோட கருத்தை வந்து நேரடியா வந்து பிரதம மந்திரிக்கும் அனுப்பலாம். அங்க அட்ரஸ் அதிலே கொடுத்துக்கிறோம். பிரதம மந்திரிக்கும் அனுப்பலாம். இந்த வனத்துறை சுற்றுச்சூழல் அமைச்சருக்கு நீங்க வந்து நேரடியாக வந்து அதை அனுப்பலாம்.
சுதந்திர தாகங்கள் எல்லாருக்குமே இருக்கு. ராமேஸ்வரம் போகிற அடிபடுற மீனவங்களுக்கு நம்ம எதுவும் பண்ண மாட்டோம்ல.